சுடு சொல்லாய் எரிகிறது எரிகிறதே எளிதாக பழி பேசி புறம் கூறி திரிகின்ற அலைகின்ற அற்பர்களே, கல்வி முன்னாலே ஏதுண்டு நன்மைகள் இதனால் என்று எதற்கிந்த பொல்லாங்கு செய்தீர்கள் சொல்லுங்கள். பிறவியில் ஏறி வந்தோம், கர்ம வினைகளையே சுமந்து நின்றோம். நம் சுமைகளை நாம் தானே ஏற்றிக் கடந்திடனும், பின் வெறும் வாயை ஏந்தினம் நின்றிடனும். மலர் கூட நறுமணம் வீச சில மனிதர்கள் மட்டும் ஏனோ தேளாகினார். அழகான பூநாகம் போல் தோன்றியே நிலையில்லா பொய்களால் கடிப்பது ஏன்? உண்மையின் மதிப்புகளை காலமே பேசும் என்றும் பொய் ஏறும் உன் பயணம் என்று நிஜமோடு சேர்ந்து தன் வினை தீர்க்குமோ? நம் முதுகை நாம் காண்பதில்லை, பிறர் குறை கூறி மேலும் குறைவது ஏன்? மாறிவிடு, அவரவர் வாழ்க்கையை அவர்களையே வாழவிடு. இறைவனின் படைப்பினின் நல்லதையே பேசிடுவோம், நாவடக்கம் கொண்டிருப்போம்.